Hi friends, S J S PROPERTIES Jeeva. இப்போ நம்ம சேலம் முத்துநாயக்கன்பட்டி மெயின் ரோட்டில் பழையூர் அடுத்து செங்கானூர் பிரிவு ரோட்டில் வீடு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அதான் பார்க்க வந்திருக்கோம். இது பாருங்கள், முத்துநாயக்கன்பட்டி மெயின் ரோடு. இதிலிருந்து லெஃப்ட் சைடில் செங்கானூருக்கு ரோடு பிரியுதுங்க. இந்த ரோடு உள்ளே வந்து அப்படின்னா நமக்கு ரைட் சைடில் நம்ம பார்க்க வந்திருக்கிற வீடு வந்திருக்கு. இப்போ பாருங்கள், நம்ம வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். இந்த வீடு தான் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வீடுங்க. மேற்கு திசை பார்த்த மாதிரி வீடு. வீடு சுற்றிலும் காம்பவுண்டு ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், வீட்டுக்கு மேற்கு பார்த்த மாதிரி இங்கே ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. இதுக்கு மெயின் டோர் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி வச்சுருக்காங்க. பாருங்கள், இதுதான் மெயின் டோரு. இது உள்ளே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஹாலுங்க. பதினொன்றுக்கு பதினாறு சைஸ் கொண்ட ஹாலு. ஹாலுக்கு லெஃப்டில், அதாவது அக்னி மூலையில் இங்கே கிச்சன் இருக்குங்க. இது பத்துக்கு எட்டு சைஸ் கொண்ட கிச்சன் தான். இது பூஜை ரூமு. இப்போ நம்ம வந்து பெட்ரூம் பார்த்துட்ருக்கோம். இது பத்துக்கு பதினொன்று சைஸ் கொண்ட பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. இது வெஸ்டர்ன் டாய்லெட். இது இந்த டோர் தான் நம்ம வெளியிலேருந்து பார்த்த டோருங்க. அதாவது மேற்கு திசை பார்த்த டோர் அது. இப்போ நம்ம மாடிக்கு போகலாம். வீட்டுக்கு பின்னாடி, அதாவது வடக்கு பக்கம் படி வச்சுருக்காங்க. பாருங்கள், இந்த மெயின் ரோடு தான் நம்ம பஞ்சாயத்து ரோடு, நம்ம வந்த ரோடு. இந்த ரோட்டில் வந்தோம் அப்படின்னா பாருங்கள், இந்த வீடு தெரியுது. இந்த வீட்டை தாண்டி அந்த ரோடு போய் லெஃப்ட் திரும்புங்க. லெஃப்ட் திரும்பி மறுபடியும் லெஃப்ட் வந்தோம் அப்படின்னா இந்த வீட்டுக்கு வந்துடலாம். ஆயிரத்தி இரநூறு சதுரடி லேண்டில் சிங்கிள் பெட்ரூம் கொண்ட வீடு, மேற்கு திசை பார்த்தது.